கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவின்போது இறந்தவர்களின் உடல்களை தகனம் செய்யவும், தன்னார்வலர்களுக்கு உணவு, தண்ணீர் வழங்கவும் பெரும் தொகை செலவு செய்யப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் அரசியல் ரீதியாக விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கேரளாவின் ஆளும் கட்சியான சி பி எம் அறிக்கை மூலம் விளக்கம் அளித்துள்ளது. கேரள மாநில சி பி எம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: வயநாடு புனர் நிர்மாண பணிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் மற்றும் பா.ஜ.க கட்சிகளும் சில மீடியாக்களும் பொய் பிரச்சாரம் செய்கின்றன. வயநாடு நிலச்சரிவில் ஈடு செய்ய முடியாத துயரம் ஏற்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான மனிதர்களும் பொருள்களும் நஷ்டப்பட்டுள்ளன. வயநாட்டில் புனர்நிர்மாண பணியை கேரள அரசு முன்மாதிரியாகவும் பாராட்டும் வகையிலும் செய்துள்ளது. வயநாட்டின் புனர் நிர்மாணத்துக்காக தேசிய பேரிடர் நிவாரண நிதியின் விதிமுறைகளின்படி கேரளா கோரியுள்ள தொகையை வழங்க வேண்டும் என மாநில அரசு கோரியுள்ளது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பேரிடர்களின்போது மாநில அரசு மத்திய அரசுக்கு சமர்ப்பித்த மனுவை முன்மாதிரியாகக் கொண்டுதான் இப்போதும் மனு தயாரிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஆயிரத்து இருநூற்று இரண்டு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என மத்திய அரசுக்கு அளித்துள்ள மனுவில் கோரிக்கை விடப்பட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவு துயரம் நடந்து ஐம்பது நாள்கள் கடந்த பின்னரும் ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு வழங்காத விஷயத்தை மறைத்து வைத்துக்கொண்டு கட்டுக்கதைகளை பிரச்சாரம் செய்கிறார்கள். கேரள மாநிலத்தை போன்று இயற்கை பேரிடர்கள் பாதித்த மற்ற மாநிலங்களுக்கு மத்திய கவர்மெண்ட் எஸ் உதவி அனுமதிக்கப்பட்ட போதும் கேரள மாநிலத்தை அலட்சியம் செய்யும் நிலைப்பாட்டை மத்திய அரசு எடுத்துள்ளது. மத்திய அரசுக்கு அளித்துள்ள மனுவின் உள்ளடக்கத்தை மாநில அரசு செலவழித்த தொகை என்ற வகையில் இப்போது பிரச்சாரம் செய்கிறார்கள். ஒரு சில வலதுசாரி மீடியாக்களும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் மற்றும் பா.ஜ.க தலைமையில் கேரளத்துக்கு எதிராகவும் வயநாடு மறுவாழ்வை சீர்குலைக்கும் வகையிலும் மத்திய அரசின் உரிய உதவி கிடைக்காமல் செய்வதற்கும் நடப்ப பொய் பிரச்சாரத்தை கண்டித்து இம்மாதம் இருபத்து நான்காம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் பொதுமக்களை இணைத்து போராட்டம் நடத்த உள்ளோம். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.